ஒரு நாள் ஆதிசங்கரர் கங்கையில் குளித்துவிட்டு காசி நகரின் குறுகலான வீதியில் தன்னுடைய சீடர்களுடன் நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது எதிரே அழுக்கான தோற்றமும் கலைந்த ஆடையும் கையிலே நாய்களை கோர்த்து இழுத்து கொண்டும் புலையன் ஒருவன் வந்தான். அவனை கண்டதும் ஆதிசங்கரரும் சீடர்களும் பதட்டத்தோடும் வெறுப்போடும் விலகிப்போ விலகிப்போ என்று கூறினார்கள். ஜாதி பேதங்களால் தீண்டாமை என்னும் தீய நோய் பரவி இருந்த காலம் அது. புலையனோ மிகவும் துணிவுடன், புலையன் என்று நினைத்து விலகிப் போகச் சொல்கிறீர்களா? எதை விலக்கச் சொல்கிறீர்கள்? என் தேகத்தையா? இல்லை உன்னுள்ளும் என்னுள்ளும் பரவியிருக்கும் ஆன்மாவையா? என் உடம்பு சோற்றாலானது, உங்கள் உடம்பும் அவ்விதமே. இந்த சோற்றாலான உடம்பு இந்த சோற்றாலான உடம்பிலிருந்து விலக வேண்டுமா என்று துணிவுடன் கேட்டான். ஆகாய விளக்கான சூரியனின் பிரதி கங்கையில் விழுந்தால்தான் என்ன? இல்லை புலையன் வசிக்கும் வீதியில் தேங்கிய சாக்கடை நீரில் விழுந்தால்தான் என்ன? சூரியனுக்கா இழுக்கு? பரவிய ஆகாயம் மண்பானையில் இருந்தால் என்ன? பொன்பானையில் இருந்தால் என்ன? வேறுபடுமா? இத்தகைய ஞானத்தை அறிந்த உமக்கு இவன் புலையன் இவன் பிராமணன் என்ற பேதம் எவ்வாறு வந்தது என்று துணிவுடன் கேட்டான். கர்வமற்ற ஆதிசங்கரர் உடனே அப்புலையனை அவ்விடத்திலேயே பணிந்து, அத்வைத ஞான நிஷ்டையில் இருக்கும் தாங்களே எனது குரு என்று வணங்கி மகிழ்ந்தார். மனிஷா பஞ்சகம் என்னும் அற்புத படைப்பையும் நமக்காக அளித்தார் ஆதிசங்கரர்.